பிரத்திக் வேனிஷா அப்படிங்கிறவங்கள்ட்டேருந்து வந்திருக்கு. How compounding return given in mutual fund, please explain with example. I think market is fluctuating, there is no constant return, so mutual funds will give average return in long term, not compounding. Please explain sir அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த காம்பவுண்டிங் அப்படிங்கிறதே புரியறதில்லை. இதில் வந்து எப்படி காம்பவுண்டிங் நடக்குது அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, இப்போ ஒரு ஃபண்டு வருது, எனி நியூ ஃபண்ட் வந்ததுன்னா அந்த ஃபண்டுடைய என்ஏவி வந்து 10 ரூபா. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒரு ஃபண்டு வந்திருக்கு, எக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிற அந்த ஃபண்டு வந்திருக்கு. They have collected ஒரு 1000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். 1000 கோடி கலெக்ட் பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 1000 கோடி டிவைடட் பை 10. ஸோ என்னென்னா 100 crore யூனிட்ஸை வந்து அலாட் பண்ணிவிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லட்சம் யூனிட். நான் 1 லட்சம் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு வந்து 10,000 யூனிட். இந்த மாதிரி அவங்க எவ்வளவு பண்ணியிருக்காங்களோ அது divided by 10, that will be the number of units allotted to them. இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க 1000 கோடி கலெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து depending on the fund, fund மேனேஜருடைய style, அவங்க வந்து ஒரு 40 ஸ்டாக்லேருந்து இன்றைக்கி ஆஸ் ஹை எஸ் 225 ஸ்டாக் வரையும் வாங்குறாங்க. லெட்டஸ் அசியூம் ஆவரேஜாக ஒருத்தர் 40 ஸ்டாக் வாங்குறதா வச்சுக்கலாம். இப்போ 40 ஸ்டாக் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 1000 கோடியில் 40 ஸ்டாக் வாங்கிட்டாங்க, வாங்குறாங்க. அந்த ஸ்டாக் வந்து ஒரு நாளைக்கு மேலே போகுது, ஒரு நாளைக்கு கீழே போகுது, இது மாதிரி போயிட்டே இருக்குது. அது என்ன ஆகுதுன்னா 1 இயர் கழித்து என்ன ஆகுது, 1 இயர் கழிச்சு இந்த 10 ரூபாய்க்கு வாங்கின என்ஏவி வந்து 15 ரூபாய் இருக்குது. அப்படின்னா என்னென்னா அந்த போர்ட்ஃபோலியோ வந்து 50% வந்து போர்ட்ஃபோலியோடைய க்ரோத் இருக்குது. So that is what reflecting in the NAV. அதனால் 10 ரூபா என்ஏவிங்கிறது இன்றைக்கி 15 ரூபா என்ஏவி ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி என்ஏவி லாங்கர் பீரியடில் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அது வந்து கீழே குறையவே குறையாது. ஸ்டாக்னெட்டுங்கிற வார்த்தைக்கு இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்த ஸ்டாக்னெட் அப்படிங்கிறதே கிடையாது. Stagnant maybe it is stagnant for a moment, maybe 6 months, 1 year, worst case 2 years இருக்கலாமே ஒழிய, but it will keep moving. So இந்த ஸ்டாக்குடைய நம்ம வாங்கக்கூடிய ஸ்டாக் வந்து இன்றைக்கி அந்த போர்ட்ஃபோலியோவில் 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஸ்டாக் 150, 200, 300 வரும்போது ஆட்டோமேட்டிக்காக காம்பவுண்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து காம்பவுண்டிங்கை நம்ம எப்படி ரியலைஸ் பண்ண முடியும்னா, நான் ஒரு 1 லட்ச ரூபா 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். அன்றைக்கி 10 ரூபா என்ஏவியில் வாங்கினேன். இன்றைக்கி அந்த ஃபண்டு அதோடைய என்ஏவி என்ன ஆயிருக்கு அப்படின்னா 10 ரூபாய்க்கு வாங்கினது 20 ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னதுன்னா என்னுடைய 1 லட்ச ரூபாங்கிறது 2 லட்ச ரூபாய் இருக்குது. ஸோ இப்போ என்ன அது 1 லட்ச ரூபா நான் வாங்கின காசு, கிடச்ச காசு 2 லட்ச ரூபா அப்படின்னா அந்த 1 லேக்குக்கும் 2 லேக்ஸுக்கும் இடைப்பட்ட காலம் வந்து 5 வருஷம், கிடைச்ச ரிட்டர்ன் வந்து 100%. இதை வந்து நீங்கள் சிஏஜிஆரில் கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா க்ளோஸ்லி It is up to ஒரு 15% வந்து 14.7 15% வரையும் அதோடைய வேல்யூ இருக்கும். இதுதான் வந்து காம்பவுண்டிங். காம்பவுண்டிங்னா ஏதோ ஒன்று யாரும் இது பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு இந்த காம்பவுண்டிங் புரியலை அப்படின்னதுன்னா I take it as a old example. உங்கள் அம்மாவோ அல்லது உங்கள் பாட்டியோ அன்றைக்கி ஒரு தங்கத்தை வாங்கியிருக்காங்க. அன்றைக்கி என்ன வாங்கினாங்க தங்கம்? ப்ராபப்ளி தங்கம் வந்து ஒரு பவுனே வந்து அவங்க 5000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அது வந்து கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் இருக்குது ஒரு பவுன். அப்போ அன்றைக்கி 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, இன்றைக்கி அது 50,000 ரூபாய் ஆயிருக்குன்னா 10 மடங்கு ஆயிருக்கு. ஸோ காம்பவுண்டிங் ஆயிருக்கானா ஆயிருக்கு. ஆனால் அந்த 10 மடங்கு எத்தனை வருஷத்தில்? 10 மடங்கு ஒரு 30 வருஷத்தில் 40 வருஷத்துலனா that's not a big money, big compounding. So any investment வந்து காம்பவுண்டிங் வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. ஈவன் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கூட காம்பவுண்டிங் இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் காம்பவுண்டிங் வந்து 100% இருக்கும். இதில் ஸ்டாக்னெட்டு, இந்த ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. டெஃபினட்டாக லாங் டேர்மில் வந்து ஒரு 15% வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து emerging country, only 4% of the population is investing. அடுத்த கொஷின் விஜய் ராஜ் 8169 அப்படிங்கிறவர்கிட்டருந்து வந்திருக்கு. Sir, I am investing in Nifty 50 index fund for last 1 month. Shall I stop the fund and start new active fund? So நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையும் உங்களுக்கு யாருமே கைடன்ஸ் இல்லை அப்படின்னதுன்னா you can invest in index fund. நீங்கள் when you are going for actively manage ஃபண்ட்னா you seek ஒரு ப்ரொஃபஷ்னல், எங்களை மாதிரி யாராவது ஒரு ப்ரொஃபஷனலை நீங்கள் அப்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட வந்து உங்களுடைய கோல் என்ன, எனக்கு வந்து லாங் டேர்மில் தான் நான் வந்து ஒரு மணியை காம்பவுண்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொன்னதுன்னா அந்த அட்வைசர் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மால் கேப்போ மிட் கேப்போ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக என்னுடைய ஆங்கிளில் வந்து actively manage fund will do much better than the passive அப்படிங்கிறது என்னுடைய வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் கருத்து. ஆனால் இதை பார்க்குறவங்க நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நாங்கள் வந்து ஆக்டிவ் மேனேஜ் ஃபண்டுன்னு சொன்னால் தான் எங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், அதனால தான் நாங்கள் அப்படி சொல்கிறோம்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது வந்து உங்களுடைய பார்வை. ஏன்னா நாங்கள் நிறைய பேருக்கு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் நிறைய ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம் தென் த பேசிவ் ஃபண்டு. நீங்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறீங்கிறது அது உங்களுடைய விருப்பம். நிதர்ஷனா கேஆர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், சில்ட்ரன்ஸ்க்கு மியூச்சுவல் ஃபண்ட் நேம் சொல்லுங்கள், மந்த்லி 5,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி 10 இயர்ஸ்க்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சில ஃபண்ட் ஹவுஸில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் HDFC, ICICI, அதுக்கப்புறமா எஸ்பிஐ, பிர்லா, ஆக்சிஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸுக்குன்னே யூடிஐ இவங்களுக்கெல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கே ஃபண்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணால் சில்ட்ரன்ஸ் ஃபண்டுனே வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு உங்கள் குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்க அப்பாவோ அம்மாவோ குழந்தை பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை நார்மல் ஃபண்ட்லேயே கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து சைல்டு ஃபண்டு தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஃபண்டு அப்படிங்கும்போது எக்ஸப்ட் எஸ்பிஐ பாக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டாக தான் இருக்குது. எஸ்பிஐயில் மட்டும்தான் அக்ரெசிவ் ஃபண்ட் இருக்குது. அதுவும் ஒரு ஸ்மால் கேப்பில் தான் மெயினாக ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் 4-5 இயர்ஸாக தான் 4 இயர்ஸாக இருக்குது அந்த ஃபண்டு. மார்க்கெட்டும் நல்ல ரேலியாக இருந்ததுனால அந்த ஃபண்டு வந்து சூப்பர் டூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்டுன்னு ஸ்பெசிஃபிக்காக இருந்ததுன்னா இதில் போடலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் ஃபண்டே கூட குழந்தை பேரில் போடலாம். நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய Returns கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.